என்னாச்சு? எப்படி இருந்துச்சு? ஏங்க அழுகுறியா? அங்கே 2 சாய் தான் இருந்துச்சு. இங்கே பல ஒரு 10 வகையான சாய் வச்சுருக்காங்க. எப்படி கொடுக்குறா பாருங்க. சூப்பரான் பாட்டோட கொடுக்குறாரு சொல்கிறது. Thank you, thank you very much. அன்புறவுகளே, தாயிஃபில் ஒரு பார்க் வந்திருக்கோம். சில்ட்ரன்ஸ் பார்க்கு, விஐபி பார்க்கு. இது வந்து கிரீன் மவுண்டன் பார்க். இந்த பார்க்கு பேர். பார்க்குறதுக்கு பார்க்கு வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து போட்டிங் வச்சுருக்காங்க, சின்ன குழந்தைகளுக்காக போட்டிங்கு. நிறைய விதமான ஆக்டிவிட்டீஸ் இருக்குது இந்த பார்க்கில். அதே மாதிரி அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா வீடு வீடாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடு வந்து விஐபி ஹவுஸாம். இங்கே நான் வந்து இந்த ஹவுஸை வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஓவரால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த இதை பாருங்கள், மக்கள் கத்துறதை பாருங்கள். இது 360 ரொட்டேஷனில் வருமா. இதே மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் இங்கே வச்சுருக்காங்க. மக்கள் கூட்டம் வேறு லெவல். இந்த பார்க்கு தாய்ஃபில் இருக்குது. பட் இறுதி கட்டமாக இந்த பார்க்கை பார்ப்போம் அப்படிங்கிறனால வச்சுருந்த நைட்டில் தான் மக்கள் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக. பட் ஓவரால் கூட்டம் வந்து சரியான கூட்டம். அதே மாதிரி குழந்தைகளுடைய ஆக்டிவிட்டீஸுக்கு நல்லா ஒர்த்து. நிறைய இடங்கள் இருக்குது. அதே மாதிரி அதிகப்படியான பெண்கள் குழந்தைகள் தான் இருக்காங்க. இதில் பெரிய ப்ளஸ் என்னென்னா அந்த விஐபி வீடு தான் பெரிய ப்ளஸ்ஸு. தெரியுது பற்றியா? விஐபி வீடு, வீட்டில் ஆள் இருக்காங்க. அவங்கவுங்க அவங்களுக்கு தேவையான வீடு எடுத்துக்கிறாங்க. காரை மேலே கொண்டு போய்க்கிறாங்க. பட் அதுக்கு என்ன ரேட்டுன்னு தெரியலை. வாய்ப்பு இருந்துச்சுன்னா நான் கேட்டு சொல்கிறேன். பட் ஓவரால் இந்த பார்க் வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஹை லுக்காக இருக்குது. பார்க் வந்து லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். இது வந்து க்ரீன் மவுண்டன் பார்க்கு. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். இந்த பார்க்கு வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து போய் பாருங்கள். பாருங்க, ரெண்டு பையில சின்ன பையலுங்க.
இதெல்லாம் ஓகே. மேலே ஏற்றி நிப்பாட்டணும்,
இப்படி தானே என்னை கத்தவன்னு நீங்கள் ஆசைப்பட்டிய? ஆ
மேலே ஏற்றி நிப்பாட்டணும். நிப்பாட்டி அதுக்கப்புறம் அவ்வளோதான், நிப்பாட்டிட்டான்.
ஐயா ஐயா,
இதுங்க அது ரொம்ப நேரம் போச்சு.
ரபீக் பாய், என்ன ஒரு வழியாக கிளம்புறீங்களா? உள்ள சத்தம் வரக்கூடாது, ஏதாவது பேசுங்க. மூவாயிருச்சு மூவாயிருச்சு, ஆயிருச்சு ஆயிருச்சு, மூவாயிருச்சு. கையை காட்டுங்க. என்னாச்சு?
இப்படி இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
அவுட்டு
ஏங்க அழுகிறிய?
அவுட்டு, சைலண்ட் ஆயிட்டாப்ல.
அதுக்கு தான் விளையாண்டது.
சாவடிச்சுட்டாங்க.
அப்புறம் என்ன அப்படி கார் ஓட்டுற மாதிரிலாம் முடிச்சிருக்காரு.
என்னதான் இருந்தாலும் மருமகன் வரப்போ வராம நீங்க தனியா வந்து என்ஜாய் பண்ணுவீங்க பாத்தீங்களா?
சரிங்க,
அங்க இருக்கிறீங்க நீங்க.
எங்கே நிற்கிறாங்க? எங்கே நிற்கிறேன், இங்கே நிற்கிறேன். எங்க
ஓய்,
பத்தல பத்தல பத்தல. ஆ ஆ என்னாச்சு?
இது அந்த அளவுக்கு இதா கிக் இல்ல, கிக் இல்ல.
ஆ உங்களுக்கு?
அது அந்த அளவுக்கு இல்ல. 11 ரூபாய்க்கு உள்ள தான் இருக்கும்.
ஆ
அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இல்ல. அதுல இருக்க எஃபர்ட் இதுல இல்ல. Time waste.
அல்ஹம்துலில்லா முடிஞ்சிருச்சு. நம்ம மதுரை மாப்பிள்ளை தான் ரைடு போனார், 2 ரைடு போனார், பார்த்துருப்பீங்க. பட் குழந்தைகள் ஃபேமிலி இங்கே தாய்ஃபில் இருக்காங்க அப்படின்னா என்ஜாய் பண்ண வேண்டிய இடம்.
இருந்தாலும்
ஓகேயா? என்ட்ரன்ஸ் ஃபீஸு கிடையாது. இதனுடைய லொக்கேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கிடையாது. அந்தந்த கேமுகளுக்கு மட்டும் கார்டு 11 ரியால், 21 ரியால், 30 ரியால், அந்தந்த கேமுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வேரியேஷன் ஆகும். பட் ஓவரால் தாய்ஃபில் ஒரு ஃபேமிலியோடு இருக்காங்க, ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு வரலாம்.
தகவல் இருந்தாலும் தாய்ப்பு வரலாம்ல.
பட் தாய்ஃபை பொறுத்தளவு ஏகப்பட்ட பார்க்கு, நிறைய பார்க் இருக்குது. அதில் இது ஒரு பார்க்கு. ஏறத்தாழ ஒரு 50-60 உள்ளுக்குள்ளே கெஃப்டீரியா, பொஃபே ஒரு 50-60 மத்தாம் இருக்கும். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். 50க்கு 60க்கு மேலே தான் இருக்குமே வெளியே கம்மியாகாது. பார்க்கிங் ஃப்ரீ, ஒரு விசாலமான இடம், குழந்தைகளோட ஃபேமிலியோட தாய்ஃபில் என்ஜாய் பண்ண வேண்டிய இடம். நம்ம தெரிஞ்சு தெரிஞ்சு மக்களுக்கு பசி வந்துருச்சு. பசி வந்தோம் சோளக்கிறத பார்த்து கடையை பார்த்துட்ட ஃப்ரெஷ்ஷாக சுட்டு கொடுக்குறாங்க. அந்த ஃப்ரெஷ்ஷாக சுட்ட கடையில் சோளக்கருது வாங்கணுமா காட்டுறேன் பாருங்க. அப்படி சோளக்கருது, பழங்கள் இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் அப்படி காட்டுறேன். சோளக்கருது வச்சுருக்காங்க பாருங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க, பொரிச்சு வச்சுருக்காங்க. சோளக்கருது சூடு நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. அதனால் சோளக்கருது சூடு நடக்குது. இது வந்து திராட்சை, இங்கே உள்ள திராட்சைகள் இதெல்லாம், இந்த ஏரியா பழங்கள் இதெல்லாம். அதே மாதிரி கப்பு வச்சுருக்காங்க பாருங்க, அழகாக இருக்குது. அதாவது மண்பாண்ட கப்புகள் பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்குது. நண்பர் வந்து சோள கருதை உள்ளே வந்து எடுக்க சொல்லிட்டாரு. சூப்பராக சொல்கிறாங்க ஊரில் மாதிரியே. இந்த சோளக்கருதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா, இது வந்து அந்த ரோப் கார் போனோம்ல, அந்த ரோப் கார் போன இடத்துல தான் இந்த சோளக்கருதெல்லாம் இருக்குது. பட் பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது. இது வந்து பெரிய கடையெல்லாம் இல்லை, எல்லாமே சின்ன கடை தான். எல்லாம் அந்த லைன் பூரா எல்லாமே ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான். இந்த கடையெல்லாம் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அழகாக சீப் அண்ட் பெஸ்ட்டு இதெல்லாம். இது
هاتوا ملعقة.
அதே மாதிரி சாய் வந்து 4-5 வகை சாய் வச்சுருக்காங்க. அது ஒரு ப்ளஸ்ஸு. இங்கே வாங்க, பல வகையான சாய் வச்சுருக்காரு வாங்க. எத்தனை சாய் வச்சுருக்காரு வாங்க. மாஷா அல்லாஹ். அங்கே 2 சாய் தான் இருந்துச்சு, இங்கே பல ஒரு 10 வகையான சாய் வச்சுருக்காங்க. சோளக்கருது டான்ஸ் மாஸ்டர் சோளக்கருது வெடிக்க விடுறாராம். இது வந்து வேறு கடை, எப்படி கொடுக்குறா பாருங்க.
சுக்ரான் பாட்டோட கொடுக்குறாரு சொல்கிறது. Thank you, நம்ம மக்கள்லாம் கருதை கடிக்க ஆரம்பிச்சிருச்சு, கருதை கடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க.
Thank you very much.
கிளைமேட் வந்து சூப்பராக இருக்கு. ஆறட்டும் ஆறட்டும்.
ஆறிதான் இருக்கு.
இது ஏமங்கா?
சூடோடு திங்கணும் பாய்.
ஆ
வயிற்று பசியில் ஏதாவது திங்கணும், வேற வழி இல்லை.
ஆ
லபன் ஜிஞ்சபிள் லபன்னா இஞ்சியும்
ஜிஞ்சி பீரில் பண்ணா.
கரக் நராஸ் அனனாஸ். மாஷாலா, அனனாஸ்ல சாய் சூப்பர். அண்ணாச்சி பழத்துல டீ.
ஓகே,
மோயா பஸ் மோயா ஹார்.
சுத்தமாக சாப்பிட்ருக்காங்க. எலி எப்படி குடிச்சிருக்கு பார்த்தீங்களா? சாய் வந்து அந்த 4 வகை சாய் காமிச்சோம்ல, நாங்கள் கரெக்ட் சாய் வாங்கினோம். பட் கரெக்ட் சாய் கரெக்ட் சாய் தான். சாய் நல்லா இருக்கு.
கடை சாய் இல்லை பாய், இது கிறுக்கு சாய்.
ஆ நம்ம கிரிக் சாய் போட்டோம்ல, அதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. பட் சாய் சூப்பராக இருக்குது. அரை கிளாஸ் தான் நாங்கள் குடிக்கிறோம். பட் இருந்தாலும் சாய் வந்து சாய்க்கு வந்து குட். அதே மாதிரி சோளக்கிறது நல்லா இருந்துச்சு. ஓகேயா? சாய் எவ்வளோ ரேட்டு?
3.
ஒரு சாய் 3 ரியாலு.
இப்போ வந்து நாங்கள் தாயிஃப் ட்ரிப் போனோம்ல, அது எங்களுடைய செலவு எவ்வளவு அப்படின்னு நான் கவுண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த செலவை நான் காட்டுறேன் பாருங்கள். மிக குறைந்த செலவில் மிக நிறைவான ட்ராவலாக இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். என்னென்ன செலவு, எவ்வளவு செலவு பண்ணோம், எப்படிலாம் செலவை கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோ வாயிலாக காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இதை பாருங்கள், செலவு கணக்கு காட்டுறேன். இப்போ வந்து மேலே 46 ரூபா போட்டுருக்குல்ல, அது சாப்பாடு வித் ரோஸ் மில்க் நாங்கள் வீட்டில் ரெடி பண்ணி கொண்டு போயிட்டோம். 46 ரூபா தான். இந்த 46 ரூபாய்க்கு என்னென்னா மத்தியான சாப்பாடு, ரோஸ் மில்க்கு வித் இரவு சாப்பாடு மூணுமே அந்த 46 ரூபாய்க்குள்ள அடங்கிருச்சு. அந்த 28 ரூபாங்கிறது பிரேக்ஃபாஸ்ட்டு. நாங்கள் காலையில் சாப்பிட்டு போனோம் இங்கே ஹோட்டலில். ஆமாம், லைட்டாக சாப்பிட்டு போனோம், அதனால் 28 ரூபா. தண்ணி ஒரு கர்ட்டூன் எடுத்துக்கிட்டோம். ஓகேயா? இதில் அதிகப்படியான செலவுன்னு பார்த்தா 332 ரூபா எங்களுக்கு ரோப் காருக்கு மட்டும்தான் 332 ரூபா வந்துச்சு. பட் ரோப் கார் 330 ரூபா எடுத்தால் எல்லாருக்கும் ஒருத்து தான். கடைசியில் 25 ரூபா இருக்குது சாய் வித் ஸ்நாக்ஸு இரவு நேரங்களில் நாங்கள் வரையில் சாப்பிட்டது. அப்போ ஓவரால் ஒரு ஆளுக்கு வந்து 110 ரூபா வந்துச்சு. இதில் ஓவரால் எங்களுக்கு எல்லாத்துக்கும் பர் பர்சன் 110 ரூபா செலவு வந்துச்சு. இதில் பெட்ரோல் இல்லை, வாகன செலவு இல்லை. ஆமாம், அதனால் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக வந்துச்சு. ரோப் காரில் போகலைன்னா இன்னும் ரொம்ப கம்மியாக வந்திருக்கும். பட் ரோப் காரில் அவசியம் போய் ஆகணும். ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இதில் பர்சனலாக சில ரைடு பண்ணாங்க. குதிரையாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும், அந்த பைக்காக இருக்கட்டும், இதெல்லாம் பர்சனல் ரைடு 10 ரூபா 15 ரூபா அவங்கவுங்க இண்டிவிஜுவல் செலவு வந்துச்சு. புரியுதா? அதெல்லாம் சேர்த்தா கூட ஒரு 130 ரூபா 140 ரூபா தான் வந்திருக்கும். பட் 130 ரூபா 140 ரூபாய்க்கு ஒன் டே ஃபுல் தாயிஃப் மாஷால்லா ஒர்த்து. ஓகேயா? நம்மளோட வீடியோவை அடுத்தடுத்து வீடியோக்கள் நிறையா வரும், பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய விருப்பமான வீடியோக்களை தெரிவிங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். ஓகே, பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.